Hello friends, welcome to all my viewers. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் போயிருக்கோம். அந்த இடத்த பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இப்போ ட்ராவல் பண்ணி Cape cod அப்படிங்கிற இடத்துல இருக்கிற கேப் ஆன் அப்படிங்கிற வேல் வாட்சிங் க்ரூஸ் தான் போக போகிறோம். இன்றைக்கி வேல் வாட்சிங் க்ரூஸில் வந்து போய் அங்கே இருக்கிற கடலில் இருக்கிற வேல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு தான் போயிட்டுருக்கோம். ஏற்கனவே நாங்கள் வேல் வாட்சிங் போயிருக்கோம். பட் நான் அது வரைக்கும் அதை பற்றி வீடியோ எதுவும் போட்டதில்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வேல் வாட்சிங் பற்றி வீடியோ போடுறேன். எங்கள் அம்மா அப்பா வேறு இங்கே இருக்கிறதுனால அவங்களையும் சரி வேல் வாட்ச் கூட்டிகிட்டு போகலாம், ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு one hour one and half hours அந்த மாதிரி ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போனப்போ வந்து பாஸ்டனில் வந்து க்ரூஸ் எடுத்து போனோம். இந்த தடவை வந்து கேப் Cape cod அப்படிங்கிற இடத்துல இருக்கிற கேப் ஆன் அப்படிங்கிற ஃபெரி சர்வீஸ் வழியாக தான் நாங்கள் வந்து க்ரூஸ் எடுத்துகிட்டு போக போகிறோம் வேல் வாட்சிங்க்கு. எல்லா ஃபெரிஸுமே அந்த ஒரே இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. பாஸ்டன்லேருந்து போனாலும் சரி, கேப் காட்லேருந்து போனாலும் சரி, ஒரே இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போனாங்க. ஏன்னா நாங்கள் போனப்போ அங்கே வந்து நிறைய பாஸ்டன் க்ரூஸஸும் வந்துருந்துச்சு. அந்த இடத்துல தான் வேல் நிறையா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ நாங்கள் அந்த இடத்த ரீச் பண்ணிட்டோம். கேப் கார்டில் இருக்கிற கேப் ஆன்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ அங்கே போயிட்டு காரை பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து க்ரூஸில் வந்து போட் பண்ண வேண்டியதான். அதுக்காக தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். அங்கே உங்களுக்கு அங்கேயே வந்து கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு பிளேசஸ்லாம் இருக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஃபெரிக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே வர சொல்லுவாங்க. அங்கே வந்து க்யூ க்யூ வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நின்றுட்டு தான் இருப்பாங்க. கரெக்ட் டைமுக்கு தான் ஃபெரி ஆரம்பிக்கும். இதுதான் அந்த கேப் ஆன் வேல் வாட்சோட டிக்கெட்டு. இப்போ நாங்கள் அந்த க்யூவில் நின்றுட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே போய் போட் பண்ணோம். ஆனால் இப்போ க்யூக்கு டைமுக்கு முன்னாடியே நாங்கள் போயிட்டோம். அதனால் சும்மா வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே நான் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வந்து இந்த வாமிட்டிங், சீ சிக்னஸ்லாம் வரவங்களுக்கான டேப்லெட்ஸ் எல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க இந்த இந்த மாதிரி ஒரு ஸ்டோரில். அங்கே உள்ள ஸ்டோர்லேயே, டிக்கெட் ஆஃபீஸில் இருக்க ஸ்டோர்லேயே நானும் அதை வாங்கிக்கிட்டேன். ஏன்னா உங்களுக்கு சீ சிக்னஸ் அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போட்டில் போகிறது வந்து ஒத்துக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க அதை வாங்கி வச்சுக்கோங்க. பட் நான் அதை போட்டாலும் வந்து எனக்கு வந்து திருப்பி ஒன் ஹவர் தான் கொஞ்ச நேரம் தாங்கிச்சு. அதுக்கப்புறம் ஃபோர் ஹவர்ஸ் நம்ம ஃபெரியில் இருப்போம். எப்படியோ அந்த வாமிட்டிங் வந்துருச்சு கடைசியில். அது க கரெக்டாக அந்த வேல் வர டைமில் கொஞ்சம் எனக்கு வாமிட்டிங்காக இருந்தது. அப்புறம் எப்படியோ சமாளிச்சுட்டு வேலெல்லாம் பார்த்துட்டேன். பட் ஆனால் நீங்களும் பிளான்டாக போய்க்கோங்க உங்களுக்கு இந்த மாதிரி சீ சிக்னஸ்லாம் இருந்துச்சுன்னா.
Today. So just give me a few minutes of your time before we get underway here. So again, my name is Jessica, and I already said I'll be your naturalist today. I've been working on and off with Cape Ann Whale Watch for the last twenty plus years. Uh,
இவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு சின்ன ஸ்பீச் மாதிரி கொடுத்தாங்க. அதாவது இந்த ஸ்பீச்சில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த வேல் வாட்சில் பார்க்குற வேல்ஸ்லாம் இவங்க வளர்க்குற வேல்ஸ் கிடையாது. அது கடல்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த இடத்துக்கு அது வர்றதா இருந்தால் வரும். அதனால வந்து இது எல்லாமே வந்து அதோட அன்றைக்கி உள்ள நேச்சர் நேச்சரை பொறுத்தும், அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி இருக்கிற டெம்ப்ரேச்சர், ப்ரெஷர், கடலில் இருக்கிற ப்ரெஷர் இதெல்லாம் பொறுத்து தான் வந்து வேல்ஸ் எப்படி வருதுங்கிறத டிட்டர்மைன் பண்ண முடியும். நம்ம நினச்ச நேரத்துக்குலாம் வேல் வராது. இதை கூப்பிட்டு ஃபீட் பண்ணி அங்கே நாங்கள் வந்து ஷோ மாதிரி பண்ணல அப்படின்ற இன்ஃபர்மேஷன் சொன்னாங்க. அப்புறம் அவங்க ஒரு பயாலஜி டீச்சர் அப்படிங்கிறதுனால அன்றைக்கி டே ஃபுல்லாக அவங்க தான் எங்களுக்கு வந்து அன்றைக்கி டேவோட வேல் வாட்சிங் பற்றின இன்ஃபர்மேஷன் கொடுக்குறவங்க அவங்க தான். அதனால் அவங்க மொதல் ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் யாரும் வந்து போட்டோட ஓரத்தில் வந்து ரொம்ப நிற்கக்கூடாது அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்டு இப்போ வந்து வேல் வாட்சிங்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அன்றைக்கி சீ வந்து ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னும் சொன்னாங்க. அதனால் வந்து கொஞ்சம் வேல்ஸை பார்க்குறதுக்காக போன ட்ரிப்பே வந்து அவங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் உள்ளே இன்ட் இன்டீரியராக போனாங்கதாவும், அதனால தான் வந்து ரிட்டர்ன் வர லேட் ஆகி எங்களோட ட்ரிப் கொஞ்சம் டிலே ஆச்சு அப்படின்னும் சொல்லிட்டு தான் ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து வேல் வாட்சிங் க்ரூஸில் ஏறிட்டோம். ஆரம்பத்தில் ரொம்ப நல்லா தான் போச்சு. ஒன் ஹவர் வந்து எனக்கு வாமிட்டிங் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வேறு டேப்லெட் வந்து கரெக்டாக வே அந்த க்ரூஸில் ஏறும்போதே போட்டுட்டேன். அதனால் எனக்கு ஒன்றும் பண்ணலை. அதுக்கப்புறம் லாஸ்ட் எண்ட் ஆஃப் the அந்த உள்ளே போனதுக்கப்புறம் எண்ட் ஆஃப் the journey வர்றதுக்கு டைமில் தான் வந்து எனக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு. இந்த க்ரூஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் க்ரூஸ். இது வந்து டீ பார்ட்டி ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எனாக்ட் பண்ணி காட்டுவாங்க பாஸ்டன் டீ பார்ட்டி எப்போ என்னென்ன நடந்துச்சுன்னு. அந்த மாதிரி க்ரூசஸ் உள்ளது இது. இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் இன்ஃபர்மேஷன்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க இந்த க்ரூஸில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது, நம்மளோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும்போது அங்கே ஒரு பெ பெரிய க்ரூஸ் நின்றுட்டு இருந்துச்சு. அந்த க்ரூஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டின்னர் க்ரூஸ்ன்னு சொல்லிட்டு அதில் டின்னர் சாப்பிட்டே போகிற மாதிரி அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அது கொஞ்சம் பார்க்கவே பெரிய க்ரூஸாக இருந்துச்சு. அது உள்ளே எப்படி இருக்குன்னு தெரில. உள்ளே கொஞ்சம் லக்ஸரியஸாக இருக்குமா என்னன்னு தெரியல. அதில் போனதில்லை, அதனால தெரில. ஆனால் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து உள்ளே கடலுக்குள்ளே இன்டீரியராக போக ஆரம்பிச்சிட்டோம். சுற்றி நிறைய ஐலாண்ட்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. இங்கே வந்து நிறைய குட்டி குட்டி ஐலாண்ட்ஸ் இருக்குது. மார்த்தாஸ் வைன்யார்டு, அப்புறம் மற்ற ஐலாண்ட்ஸுக்கெலாம் எனக்கு அவ்வளோவா பேர் தெரியல, ஏன்னா நான் அங்கெல்லாம் போனதில்லை. மார்த்தாஸ் வைன்யார்டு மட்டும் தான் நான் போயிருக்கேன். அதனால் வந்து இதெல்லாம் ஆனால் இதை சுற்றி தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நிறைய ஐலாண்ட்ஸ் இருக்குது இதை சுற்றி. இங்கே பாருங்களேன், எங்கள் போட்டு போகிற ப்ரெஷரில் வந்து பயங்கரமாக ஸ்பீடு க்ரூஸ் இது வந்து இது வந்து பயங்கர ப்ரெஷரைஸ்டாக போயிட்டு இருந்துச்சு. அந்த நின்றுக்கிட்டு அதை பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த க்ரூ இப்போது நான் ஒன்று பார்த்தோம்ல, நம்ம வந்து அந்த தண்ணியிலேருந்து ஒரு லாலிபாப் ஷேப்பில் ஒரு இது, அது அங்கங்கே கடலில் நிறைய இடத்துல போட்டு வச்சுருந்தாங்க. அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே நான் நிறைய இடத்துல அதை பார்த்துருக்கேன். அது எந்த போர்ட் இருக்கிற பீச்சு போர்ட்லாம் இருக்கிற எந்த இடத்துலனாலும் அங்கே வந்து இந்த குட்டி குட்டி அந்த மாதிரியான ஷேப்பில் செஞ்சு செஞ்சு வச்சுருப்பாங்க. அது ஒரு பார்க்க கிராப் லாலிபாப் மாதிரி இருக்கும். அது வந்து கடலுக்குள்ளே அங்கங்கே கிடக்கும். மேபி அது ஒரு டிஸ்டன்ஸ் மெஷர் பண்ணுறதா என்னன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள் எப்படி எங்களோட போட் வேகமாக போயிட்டுருக்குன்னு.
லாஸ்ட் டைம் நாங்கள் வேல் வாட்சிங் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் ஏப்ரலில் போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா இப்படி போகிற சமயத்துலேயே எங்களுக்கு நிறைய டால்ஃபின்ஸ் அப்புறம் சீ லைன்ஸ் எல்லாமே குதிச்சிட்டு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஒரு வழியாக டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி நாங்கள் கடலுக்குள்ளே போயிட்டோம். இப்போ இனிமே வந்து வேல்ஸ் வந்து அங்கங்கே எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தலையை காட்ட ஆரம்பிச்சிச்சு. அவங்க நிப்பாட்டி அவங்க வந்து சொல்லுவாங்க, இப்போ லைட் ரைட் சைடில் ஒரு வேல் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் லெஃப்ட் சைடில் போயிட்டுருக்கு அப்படின்னு அப்படின்னு சொல்லும்போது நம்ம பார்த்தோம்னா சூப்பராக இந்த மாதிரி நம்மளுக்கு காட்சி தருவாங்க இவங்கெல்லாம். அந்த வேல்ஸுங்கிற அந்த அனிமல்ஸை பார்க்குறதே வந்து அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, நம்மளுக்கு ஒரு அது பார்க்கும்போது ரொம்பவே பிரமிப்பாக இருக்கும். அது எப்படி ஒரு ஃபீல்னே சொல்ல முடியாது. அது அதுங்க அதுகளை அதுங்களோட இடத்துல வந்து பார்க்கும்போது அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது கடலை விட்டு வெளியே எழுந்து இப்படி வரும்போது அந்த ஒரு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அந்த நேரேட் பண்ணுறவங்க வந்து இந்த ஒவ்வொரு வேலுக்கும் ஒரு பேர்லாம் சொன்னாங்க. அந்த வேல்ஸ்லாம் வந்து அது டெய்லியும் வரும், இந்த மாதிரி இதோட குவாலிட்டி இப்படி இருக்கும், அதோட வாலில் வந்து இந்த மாதிரி ஸ்பூன் ஷேப்பில் கோடு இருந்தனால இதுக்கு பேர் ஸ்பூன் அப்படின்னு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பேர் சொன்னாங்க. ஸ்பூனுங்கிறது ரொம்ப லேசியாக இருக்கும் அந்த வேல் அப்படின்னு அதை பற்றி அதை ரொம்ப அது கூட ரொம்ப க என்ன சொல்கிறது கனெக்டடாக அதை பற்றின சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பாஸ்டன்லேருந்து வர க்ரூசஸ் அந்த சைடு இருக்குது. எல்லாருமே சுற்றி சுற்றி இங்கே தான் வந்து வேல் வாட்சிங்க்கு வராங்க. அதுவும் வேல்ஸ் எல்லாம் இந்த இடத்துல தான் நிறைய இருக்குது போல இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வேல்ஸ் கிட்ட பார்த்தோம். ஆனால் என்னால் எல்லாத்தையுமே வந்து ஃபோட்டோவில் எடுக்க முடியலை. கடைசியாக அந்த க்ரூஸ் கிளம்புறப்போ ஒரு வேல் வந்து ரொம்ப ரெண்டு வேல் வந்து ஒன்றா வந்துச்சு. அதோட குட்டியும் அதோட அம்மாவும் அது சூப்பராக ரொம்ப பக்கமாக வந்துச்சு. அதுதான் நாங்கள் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் பார்த்த வேல். மற்றதெல்லாம் கொஞ்சம் தூரத்தில் இந்த மாதிரி எப்படி தெரிஞ்சிச்சு, இல்லைனா கொஞ்சம் வாலை மட்டும் மேலே தூக்கி காட்டுச்சு. மற்ற எல்லாம் பார்த்திங்கன்னா தூரமாகவே பார்த்துட்டு வந்தோம். ஆனால் கடைசியாக சரி கிளம்பலாம் அப்படின்னு கிளம்புற டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி வேல்ஸை வந்து நம்ம வந்து கடலில் பார்க்கும்போது நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த வேல்ஸ் எல்லாம் நல்லா அதோட இடத்துல நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கடலெல்லாம் ரொம்பவே சுத்தமாக வச்சுக்கணும். நம்ம தேவையில்லாத குப்பைகளை வந்து போடக்கூடாது. பிளாஸ்டிக் வேஸ்ட்லாம் அதிகமாக போடக்கூடாது. இப்படிலாம் போட்டு நம்ம அந்த ஓஷனெல்லாம் அழிச்சோன்னா இந்த மாதிரி அனிமல்ஸால் கொஞ்ச நாளில் வாழவே முடியாது. இதெல்லாம் அதுக்கப்புறம் நம்ம மியூசியமில் மட்டும்தான் பார்க்க முடியும். எலும்பு கூட இந்த மாதிரி கடலில் போய் உயிரோட அதோட சந்தோஷத்தெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாது. இது ஒன்று தான் என் மைண்டில் தோணுச்சு அதை பார்க்கும்போது. அதுக்கு வாழ்கிறதுக்கு ஒரு நல்ல இடத்த கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை, எல்லாரோட கடமை. இதை தான் அவங்களும் வந்து அந்த டா இதில் பேசும்போது சொல்லிக்கிட்டே வந்தாங்க. கடைசியாக நாங்கள் பார்த்த வேல் பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்துச்சு. இப்போ பாருங்கள், அது உள்ளேருந்து வரும்.
தூரத்தில் பார்த்தீங்களா, அப்படியே வந்து ஒரு ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி அது வந்து தூரத்தில் ஒரு ரெண்டு வேல் இருந்தது. அது எடுக்கிறதுக்குள்ளேயும் அது உள்ளே போயிடுது. அதனால் வந்து கரெக்டாக அதை வந்து அதோட கரெக்டான டைமில் கேட்ச் பண்ண முடியல. அதை எவ்வளோ பிரம்மாண்டமான சைஸில் இருக்கிற இந்த விலங்குகள் வந்து எப்படி இவ்வளோ பெரிய இடத்துக்குள்ளே இருக்குது அப்படின்றது பார்க்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த கடல் ரொம்ப குளிர்ற மாதிரி இருந்துச்சு. அந்த கடலுக்குள்ளே இவங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது எப்படி தான். அங்கே பார்த்தீங்களா ரெண்டு தெரிஞ்சிட்ருக்குது. இது ஏதோ உண்மையாகவே நம்ம வந்து ஒரு டால்ஃபின் ஷோவோ இல்லை வேல் ஷோக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. நம்ம சொல்கிறதெல்லாம் அதை செஞ்சிட்ருக்கிற மாதிரி அங்கங்கே வந்து துள்ளி குதிச்சிட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு இந்த வேல் வாட்சிங் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவங்களுக்கு நயகராக்கு அப்புறம் இன்னொரு ஒரு நேச்சரோட வந்து அந்த பிரமிப்பை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த வேலை வந்து நம்ம என்ன தான் உயரமான பில்டிங் இதெல்லாம் பார்த்தாலும் அந்த நேச்சருக்குள்ளே போய் அதை டைரெக்டாக பார்க்குறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தான் நாங்கள் ரொம்ப பக்கத்தில் பார்த்த வேல் வந்தது. இது ரெண்டும் தான் ரொம்ப பக்கமாக எங்களோட அந்த க்ரூஸுக்கு ரொம்ப பக்கத்துலேயே போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப நேரம் அப்படியே ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி போயிட்டு இருந்துச்சு. அதோட அந்த உள்ள ஒயிட் கலரில் இருக்கிறதெல்லாம் நல்லா அதோட உடம்புல இருக்கிற ஒயிட் கலர்லாம் நல்லா தெரியுது. நான் எவ்வளோ தான் கேமராவில் அதை நல்லா எடுத்தாலும் அங்கே ரியலாக நம்ம பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் அளவுக்கு என்னால் கொண்டு வர முடியுமான்னு தெரியல. நான் முடிஞ்ச வரைக்கும் அதை கேமராவில் கேட்ச் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். இங்கே நாங்கள் பார்த்த எல்லா வேல்ஸுமே ஹம்பேக் வேல்ஸு. இந்த வேல்ஸ்லாம் வந்து ஏன் அப்படி வந்து தண்ணியை வந்து ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி விடுதுன்னா, அது வந்து வெளியே மூச்சு விட வரும்போது அதோட ப்ளோ ஹோல்ஸ் வழியாக காற்றை வெளியே விடும். அதில் அந்த தண்ணியும் வந்து அப்படியே வந்து ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி அடிக்கும். அதனால தான் நம்மளுக்கு அப்படி தெரியுது, அது தண்ணி விடுற மாதிரி. இப்போ நாங்கள் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அந்த இடத்துலேருந்து திருப்பி நாங்கள் வெளியில் கரைக்கு ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வெளியே வரணும். இப்போ வெளியே தான் ட்ராவல் பண்ணி வந்துட்ருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கரையை ரீச் பண்ணிடுவோம். அதான் இதோட எங்களோட வேல் வாட்சிங் ட்ரிப் முடிஞ்சுது. உங்களுக்கும் இந்த வேல் வாட்சிங் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு.
ஆனால் நீங்களும் வேல் வாட்சிங் போகிறதா இருந்தால் உங்களோட வாமிட்டிங் இந்த மாதிரியான ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து அதுக்கு ஏதாவது டேப்லெட் எல்லாத்தையும் முன்னாடியே கொண்டு போயிருங்க. முன்னாடியே ப்ரிப்பேர்டாக போங்க. இல்லைனா இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபுல் டைம் நம்ம உள்ளே வாமிட் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் அதை மட்டும் கேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் யாராவது வேல் வாட்சிங் போயிருந்தீங்கன்னா, நீங்களும் இது மாதிரி நிறைய வேல்ஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளும் ஒவ்வொரு தடவையும் குப்பைகளை வந்து அதிகமாக சேர்த்து போடும்போது, கவரெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி வேல்ஸ் இதை பற்றின இந்த மாதிரி கடலில் வாழ்கிற இந்த உயிரினத்தெல்லாம் பற்றி யோசிச்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் நிறையாவே அழிஞ்சிருச்சு. இப்போவே வந்து இதெல்லாம் ஒன்று ரெண்டு தான் நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் இதே மாதிரி நம்ம குப்பையெல்லாம் போட ஆரம்பித்தோன்னா கொஞ்ச நாளில் இந்த ஒன்று ரெண்டை கூட நம்மளால் பார்க்க முடியாது. அதனால் இதெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணால் தான் நம்ம கடலோட வளத்தை நம்மளால் ப்ரொடெக்ட் பண்ண முடியும். அப்போ தான் கடல் வந்து நல்லா இருந்தால் தான் நம்மளும் அதை சார்ந்து வாழ்கிற நம்மளும் நல்லா இருக்க முடியும். இப்போ வேல் வாட்சிங்லாம் முடிஞ்சு நாங்கள் கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ வீட்டுக்கு போகிற வழியிலே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு பசங்க ஆசைப்பட்டதுனால சரி ரொம்ப நாள் ஆச்சு பீஸா சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு டாமினோஸில் இறங்கி அங்கேருந்து பீஸா வாங்கிட்டு வந்தேன் பசங்களுக்காக. மெயினாக அவங்களோட ஆசை தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.